அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு சுதந்திர போராட்ட தியாகிகளின் சில பொன்மொழிகள். வாங்க பார்க்கலாம். இரக்கமற்ற விமர்சனம் மற்றும் சுய சிந்தனை ஆகிய இரண்டு அடிப்படை பண்புகளும் புரட்சிகரமான சிந்தனையை அவசியமானதாக்கும். பகத்சிங். கண்ணுக்கு கண் தண்டனை என்று இருந்தால் இந்த உலகம் மொத்தமும் குருடாகிவிடும். மகாத்மா காந்தி. ஏழை என்றும் அடிமை என்றும் யாருமில்லை சாதியில். இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே. கல்விச் செல்வம் ஏந்தி மனமகிழ்ந்து கூடிய மனிதர் யாவும் சரி நிகர் சமமாக வாழ்வோம். பாரதியார். முதலாளித்துவ சமூகத்தில் உள்ள சக்திகளை கண்டு கொள்ளாமலோ கட்டுப்படுத்தாமலோ விட்டால் பணக்காரர் இன்னும் பணக்காரராகவும் ஏழை இன்னும் ஏழையாகவும் மாறிவிடுவார்கள். ஜவஹர்லால் நேரு. ஒரு பெண் அடைந்திருக்கும் முன்னேற்றத்தை வைத்துதான் சமூகத்தின் முன்னேற்றம் அளவிடப்படுகிறது. பீமாராவ் அம்பேத்கர். அநியாயங்கள், தவறுகள் ஆகியவற்றுடன் சமரசம் செய்து கொள்வதென்பது மிகப்பெரிய குற்றம் என்பது மறந்துவிட வேண்டாம். நீங்கள் பெற வேண்டும் என விரும்பினால் உங்களிடம் இருப்பதை கொடுக்க வேண்டும் என்கிற நிலையான சட்டத்தை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். சுதந்திரமாக இருப்பதற்கு எதிரிகளின் தோட்டாக்களை எதிர்கொள்வோம். எப்போதும் சுதந்திரமாக இருப்போம். சந்திரசேகர் ஆசாத். சுயராஜ்யம் என்பது எனது பிறப்புரிமை, அதை நான் பெறுவேன். பாலகங்காதர் திலக். நமது உள்நோக்கத்தின் ஆழமான நேர்மை, பேச்சில் அதிக தைரியம் மற்றும் செயலின் அக்கறை ஆகியவற்றை நாங்கள் ஆழமாக விரும்புகிறோம். சரோஜினி நாயுடு. எங்கே மனம் பயமில்லாமல் தலை நிமிர்ந்து நிற்கிறதோ அங்கு அறிவு சுதந்திரமாக இருக்கும். ரவீந்திரநாத் தாகூர். இதுவே சுதந்திர போராட்ட தியாகிகளின் சில முக்கியமான பொன்மொழிகளாகும். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.